ஹலோ மக்களே, நீ நம்ம யாரை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, எஸ், நம்ம ஹர்திகா பாண்டியை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அவ்வளோ சம்பவங்களும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கார் மேட்ச்சில். அவன் பார்ட்னர் சிவனேன்னு குஜராத்தில் ஒரு கேப்டனாக இருந்தான். அவனை கூட்டின்னு வந்து மும்பை இந்தியன்ஸில் கேப்டனாக சூரி விட்டீங்க. பாவம் டெய்லியும் மனுஷனை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க இந்த ரசிகருங்க. அதுவும் அவனை மட்டும் தனியாக ஃபோக்கஸ் பண்ணி டெய்லியும் ஏதாச்சும் ஒரு வீடியோ அவனை பற்றி போட்டுனே இருக்கிறானுங்க. அவனுங்க ஏதாச்சும் பண்ணால் பரவாயில்ல, நம்ம தமிழ் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்திக் பாண்டியா வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. அதுக்கேற்ற மாரி அவரும் ஏதாச்சும் புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டே இருக்கார் மேட்ச்சில். அவர் எப்படியெல்லாம் வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை பார்த்துடலாமா? அட அட அட, காலையில் ஏஞ்சி உடனே பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுறாரு. இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? உண்மையிலே யோகா தான் பண்ணுறானா இல்லை கண்ணை மூடி வேறு ஏதாச்சும் யோசிக்கிறானா?
அடிங்க அம்மாலக.
அவர் யோகா மட்டும் பண்ண மாட்டார். எப்போல்லாம் போர் அடிக்குதோ அப்போல்லாம் ஃபேமிலி ஒன்றா கூப்பிட்டு வச்சு பாட்டெல்லாம் பாடுறாரு. இங்கிலீஷ் பாட்டெலாம் கிடையாது, ஹிந்தி பாட்டெலாம் கிடையாது, ஒன்லி தமிழ் பாட்டு தான். சூப்பராக இருக்குது கேட்கறதுக்கு. ஹெட்செட் போட்டு தான் கேட்கணும். ஹெட்செட்டு போட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே காதுக்கு இனிமையாக இருக்கும்.
கோலிச்சடாவே என் கறி குழம்பே உன் குட்டி பப்பி நான் toy take me take me.
இது பேர் பாட்டா? இது பாட்டா?
குங்குமப்பட்டு எனக்கு தான், சவந்த பழம் சவந்த பழம் உனக்கு தான். ஏ குங்குமப்பட்டு குங்குமப்பட்டு இருக்குதான். ரெண்டு பாடி ஹாய் கல்யாணம் தான் கட்டி கட்டி ஓடி போகலாம்.
சரி அத்தை விடுங்க. இதுக்கப்புறம் ஒரு மேட்ச்சில் நடந்த சம்பவங்களை பற்றிலாம் பார்க்கலாமா? அந்த கிரவுண்டில் கேமரா இருக்குது, அதனால் அவர் டீசெண்டாக விளையாடுறாரு. அப்போ கேமராவே இல்லைன்னா இது வந்து நம்ம தமிழ் ரசிகர்கள் பண்ணது. அவர் வந்து முதல்ல முதல்ல பார்த்து கேப்டனாக என்ட்ரி ஆனவர் பார்த்தீங்கன்னா மும்பையில் அப்போ எடிட் பண்ணியிருப்பாங்க போல இதை. நம்ம ஹர்திகா பாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன்சி அந்த சீட்டில் உட்காந்துட்டா மாரியும் ரோஹித் சர்மா வயிறு எரிஞ்சு திட்டுற மாதிரியும் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணியிருக்காங்க.
நீ எப்படி இந்த சீட்ல? நான் எப்படி வந்தேன்? ஆ, நான் போறேன்னு சொன்னேனா அப்பா இருக்க சொன்னாரு. நான் இந்த சீட்டு கொடுத்தாதான் இருப்பேன்னு சொன்னேன். ஓகேன்ட்டாரு.
மச்சான் மேட்சுக்கு டைம் ஆயிடுச்சு, ஏர்போர்ட்டு கிளம்பிடான்னு சொன்னால் தூங்கி எழுந்துச்சி உள் பனியனோடு வந்துட்டான். கேட்டால் இதெல்லாம் ஒரு பேஷன்ரா அப்படின்றான். இவன் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பனியனோடு தான் சுற்றுவான் அந்த பஸ் ஸ்டாண்டுங்கெல்லாம் பொண்ணுங்க பார்க்கணுன்னு சொல்லிட்டு.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
அது கூட பரவாயில்ல, பஸ் விட்டு இறங்கி இப்படி வாடான்னா நம்ம வடிவேலு மாரியே பில்டப் பண்ணி ரவுடி மாரி பண்ணுறாப்புல. இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ பேர் ரவுடின்றது இந்த உலகத்துக்கு தெரியாது.
அவர் கண்ண பாரியா, அவர் கலரை பாரியா, ஐயோ அவர் ஸ்டைல பாரியா.
அதோட என்ன காமெடினா, இவர் வரும்போது ரோஹித் சர்மா பார்த்து, டேய் இந்த ஃபேண்ட் எங்கடா வாங்கினேன் சூப்பராக இருக்குதுன்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு மச்சான் எங்கள் அப்பா துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்தார்றா. அது துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே, இது பாக்யராஜ் போட்ட ஃபேண்ட் ஆச்சே. கண்டிப்பாக இவன் பாக்யராஜ் ஃபேனாக தான் இருப்பான், ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருப்பான்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
உண்மையாகவே நம்ம பாண்டியா வச்சு செஞ்சதில் இந்த சொல்லுதில் உண்மைக்கு பற்றியா அதை எடுத்து போட்டு பயங்கரமாக செஞ்சுருந்தாங்க. இதில் வந்து நம்ம பாண்டியா மூஞ்சி செட் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து ரோஹித் சர்மா பூம்ரா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பாண்டியாவை மிரட்டுற மாரி செட் பண்ணியிருப்பாங்க. அதில் பாண்டியா பார்த்தீங்கன்னா என்னை வாழ விடுங்க, என்னை விட்டுருங்க, நான் இறக்கணும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கு நம்ம ரோஹித் சர்மா பூம்ரா பார்த்தீங்கன்னா விடவே மாட்டாங்க, மிரட்டுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ இப்படி தான் நடந்துச்சா, நிஜமாவே இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் ரூமில் மிரட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
வாழ விடுங்கண்ணா, வாழ விடுங்க,
யார் விட்டு போன இனிமே யாரா வாழறது?
டேய்
டேய்
வாழ விடுண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
டேய் நீ வெளியே இருந்தா நீ மேடத்தால இருக்கணும்.
டேய் இப்படி வாடா.
உங்க குடும்பத்தில் செட்டில் பக்கத்தில் அட என்னடா என்ன பண்ண?
அடிங்க சாவிச்சு ஒன்று சொல்றேன். நானும் பார்த்துருக்கேன், ஓரா பேசிருக்கேன் நீ.
எல்லாருமே விட்டுட்டு எதுக்கு ஹர்திகா பாண்டி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அவர் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவார், காக்கா கத்துற மாதிரியே பண்ணுறாரு பார்த்தீங்களா? அவர் ஏதோ ஒன்று ஆ ஆன்னு கத்துறாரு, அதை எடுத்து காக்கா சவுண்டு போட்டு கரெக்டாக மேட்ச் பண்ணி விட்டாங்க. மேட்ச்சில் வரத்துக்கு முன்னாடி காக்கா பிரியாணி சாப்பிட்டு வந்திருப்பானோ.
காக்கா பிரியாணி துண்ணா பின்ன காக்கா குரல் வருமா? உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்? காக்காவா? மூக்க பார்த்து கிண்டல் பண்றியா நீ? அண்ணே.
ஒரு மேட்ச்சில் நம்ம ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஜாலியாக சிரிச்சிட்டே போகிறாரு. அவர் மூஞ்சில் அவ்வளோ சந்தோஷம். என்னடான்னு பார்த்தா மேட்ச் ஜெயிக்கலன்னு இந்த பக்கம் நம்ம பாண்டியா ஃபீல் பண்ணி எழுதினுக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஜாலியாக சிரிச்சுன்னுக்கிறாரு. மேட்ச்சில் நூறு ரன் அடிக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஒர்க் அவுட் பண்ண மாட்டாங்க. இவர் மேட்ச்சுக்கு மேட்ச் ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா காலைலனா இவர் யோகா பண்ணுவார்ல, அதை வந்து ம மறந்துட்டார் போல், அதை வந்து இங்கே வந்து பண்ணினுக்கிறாரு. இப்படியெல்லாம் பண்ணால் தான் அவன் போய் நல்லா விளையாட முடியும், நூறு ரன் அடிக்க முடியும். ஆனால் நிஜமாக இதை பார்த்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அவர் பாருங்கள் இப்போ போய் எப்படி அடிக்க போகிறான்னு மட்டும் பாருங்கள்.
இது ஏதோ காமெடி பீஸுரா, அடிக்கிற மூஞ்சி மாரி தெரில, அடி வாங்குற மூஞ்சி மாரி தெரியுது.
எதை வச்சு அப்படி முடிவு பண்ண?
நம்ம எம்ஐ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோத்துனே வந்தாங்க. இதுக்கு என்ன தான் காரணமாக இருக்கும், எதுக்கு இப்படி தோக்குறான்னு சொல்லிட்டு மண்டியை பிச்சு நம்ம ரசிகருங்க இருந்தாங்க இல்லையா, நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இவங்களே ஒரு காரணத்தை ரெடி பண்ணிட்டாங்க. இவங்க
சீக்கிரம் போகலாம்னு தான். நானு, ரோஹித், சூர்யா, பும்ரா எல்லாரும் வேர்ல்ட் கப் ப்ரெப்பரேஷன்க்கு சீக்கிரம் போகலாம்னு.
நம்ம பாண்டியாவே மேட்சுக்கு மேட்ச் இவங்க தோத்துனே இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஒரு சைடு இருந்தால், இவனுங்க வேறு பத்தாவதுக்கு பால் பொறுமையாக போட்டுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி லட்சம் ஃபைன் போடுறானுங்க. பாண்டியா காசு எவ்வளோ வச்சுங்கிற? ஆனால் கடைசியாக நடந்த மேட்ச்சு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கும் அந்த கொல்கத்தாவுக்கும் நடந்த மேட்ச்சில் அது ஜெயிச்சா தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே போக முடியும். ஆனால் அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா கடைசியாக தோத்துட்டாங்க. இதில் நம்ம hardik pandya பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டார்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
மேட்ச் முடிஞ்சோடனே பாண்டியா கிட்டே பேட்டி அடிக்க போனோம். பாண்டியா பாண்டியா ஏன்டா பாண்டியா மேட்ச் தோற்று நேக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு டீமில் ஏதாச்சும் ஒன்று சரியில்லை, அதை மாற்றணும் இதை மாற்றணும் ஏதாச்சும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, தலைவன் அம்பையர் மேலே பை போட்டான்.
எப்படி இந்த மேட்ச் தோத்தீங்க?
அட ஆமாங்க, போன வாட்டி அம்பையர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு. இந்த மேட்ச் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கல. நெக்ஸ்ட் மேட்ச் அம்பையர் வச்சு ஜெயிச்சிருவோம்.
அட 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 நம்ம பாண்டியா உள்ளே வந்தாப்பே பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் ரெடி பண்ணிட்டுருப்பானுங்க போல். கரெக்டாக மூணு நாமத்தை போட்டு வச்சுக்கிறானுங்க. அது மாதிரி தான் இப்போ ஆகிப்போச்சு. மொத்தத்தில் நம்ம பாண்டியா பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸை ஈர்த்து மூடிட்டார். அவர் எம்ஐக்குள்ளே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ரசிகருங்க அவர் கை கழுவி ஊற்றுனாங்க, பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. பத்தாவதுக்கு மேட்ச்சு அடிக்கடி தோற்றுட்டே இருந்தாங்க. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் பழசை மறந்துருக்க மாட்டார். பேசாமல் குஜராத்லேயே இருந்திருக்கலாம் போல், அங்கேருந்தாவே ஜாலியாக இருந்திருக்குமே, மேட்செல்லாம் ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்லாம் அவர் நினைக்க தோணிருக்கும். கண்டிப்பாக நினச்சிருப்பார். நம்ம பாண்டியன் இந்த நிலைமைக்கு வர காரணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரசிகர்களோட வயிற்றுச்சலாக இருக்கும், இல்லைன்னா ரோஹித் சர்மாவோட வயிற்றுச்சலாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.